வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம், பாடல் எண் இருபத்தி ஏழு. நாறிய நாணமும் நறுமகிழ் புகை ஊறிய கானமும் உரைத்த சந்தமும் வீறிய மதுமலர் மிடைந்த வாசமும் தேறிய வெறியொடு செறிந்த அந்நகர்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் இருபத்தி ஏழாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். அந்த நகரம் முழுக்க இன்னிசையால், வண்டுகள் ஒலித்த இன்னிசையால் நிறைந்திருந்தது என்று போன பாடலை பார்த்தோம். இந்த பாடல் அந்த நகரம் முழுக்க பல்வேறு மணம் மிக்க வாசனை பொருட்களால் இந்த நகரமே மணத்தது என்று சொல்ல வருகிறார். பாடலை பார்ப்போம். நாறிய நாணமும் நறும் அகிர் புகை ஊறிய காணமும் உறைந்த சத்தமும் சந்தமும் வீரிய மது மலர் மிடைந்த வாசமும் தேறிய வெறியொடு செறிந்த அந்நகர். நாணம் என்றால் கஸ்தூரி. கஸ்தூரி கஸ்தூரியின் கஸ்தூரி என்பது ஒரு வாசனை திரவியம். அந்த வாசனை திரவியத்தில் இருந்து வந்த மணம், அகிர் புகையின் இருந்து வந்த மணம், சந்தனத்தை அரைப்பதால் ஏற்பட்ட மணம், அங்கே இருந்த மலர்களில் இருந்து வந்த மணம். இவ்வாறு இந்த வாசனை திரவியங்களாலும் இயற்கையான மலர்களில் இருந்து வந்த வாசனையாலும் அந்த நகரமே மணத்து கொண்டிருந்தது என்று சொல்ல வருகிறார். அந்த மன அந்த நகரத்தினுடைய பெருமையை சொல்ல வார்த்தைகளே இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரியான இன்னிசையால், தேனை உண்டு மயங்கிய வண்டுகளின் இன்னிசையால் நகரம் நிறைந்தது என்று போன பாடலில் பார்த்தது போல இந்த பாடலில் மலர்களும் கஸ்தூரியும் அகிர் புகையும் சந்தனத்தாலும் மணத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். நன்றி.